டேய் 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 டேய், அட சண்டால பாவியா, மாட்டுக்காரனுக்கே ஓட்ட, மாட்டுக்காரனுக்கே ஓட்ட. டேய் டேய் டேய், டச் மிஸ். நினைச்சு பச்சை துண்டு க்ளோஸ். டேய், பச்சை துண்டு ஓட்ட. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஏப்பா வச்சிருந்த ரெண்டு கேனும் க்ளோஸ். வட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு ஆச்சா. டேய் டேய் டேய், நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே, கைதருக்கா. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா, ஆறுமை ஆறுமை, அழகா அருமை ஆட்டா, அருமை ஆட்டா. வீரர்களே, பாகுபலி பாகுபலி எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா, ஓசியிலே ஓட்டா.
ஏய் வெளியே யாரு உள்ள ஆடு யாரு தெரியும், வெளியே யாரு சொல்லு.
தம்பி எச்சரிக்கையா இருப்பா, டிக்கில ஓட்டை போட்டு போயிட போறேன், போட்டுச்சு நான் நெஞ்சிடுறேன்.
மாட்டை வெளியே ஏத்துப்பா, மாட்டை வெளியே ஏத்துப்பா.
ஆண்டாடு கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாரியா. பாகுபலி பாகுபலி வருது. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆள். சும்மா இருப்பா, சும்மா இருங்க. ஒரு அருமையான மாடு தொட்டுப்பார். சரியான ஆம்பளை பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீரர்களே,
ஏய் வாடி வாசல் என்ன ஏய் என்ன பாரு.
யாரு ஒரு ஆள் கூட, ஒரு ஆள் பிடி நண்பா, ஒரே ஆள் பிடி நண்பா.
ஆ ஆ ஆ கோயிங். டேய் ஆ
மதுரை மாவட்டம் ஆண்டாடு கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி மாடு.
வெளியே ஏத்துப்பா, மாட்டை வெளியே ஏத்துப்பா.
மாட்டின் பேர் பாகுபலி. முன்னாள் சேர்மன் மன்னார்குடி PR சந்திரன் அவர்கள் சார்பாக.
ஏய் மாடு
டேய் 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 டேய், அட சண்டால பாவியா, மாட்டுக்காரனுக்கே ஓட்ட, மாட்டுக்காரனுக்கே ஓட்ட.
ஏய் மாடு மாடு ஏய் மாட்டுக்கு சுமார், மாட்டுக்கு சுமார் வெளியே.
நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. வீரர்களே எச்சரிக்கை. டேய் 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 டேய், நொறுக்குதா. LED TV, LED TV. டேய் டேய், எங்க
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ஓட ஓட. ஏ ஆத்தி,
மாட்டு நலவாரியத்திலிருந்து வந்திருக்காங்க அதிகாரி எல்லாம் விட்டாலிருந்து. கொஞ்சம் வெளியேற்றுவாங்க, கொஞ்சம் வெளியேற்று.
நாலூர் நாடு தமிழாக்கி தெற்கு சும்மா அதர்லா கிட்டுமுட்டு கிட்டுமுட்டுக்குதா வாடியே அதர்லப்பா. என்னடா பூரா ஏறிட்டாங்க? என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி நண்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சுக்க. வாடா, தொட்டுப்பா தொட்டுப்பா. வெறி பிடிச்ச வேங்க, முரட்டு குத்தா குத்துதுடா, முரட்டு குத்து. ஏ ஆத்தி, ஐயா நீ தப்பிச்சதா ஆண்டவன் செயலு. இன்னமும் வந்து துண்டை வச்சுக்கிட்டு இருக்கிற. போ,
தம்பி மரத்துல உட்காந்துருக்கலாம் இறங்குப்பா, மரத்துல இருக்கலாம் இறங்கு. தம்பி சொன்னா கேளு, மரத்துல இருக்கலாம் இறங்கு வரிசையா.
கீழே இறங்குற, மரத்துல கீழே கீழே இறங்குற.
மரத்துல இருக்கலாம் கீழே இறங்கு.
ஏய் மரத்துல கீழே இறங்குப்பா.
கணேச
ஏய் வேப்பாரத்துல கீழே இறங்கு.
நீங்க
மேல
கொஞ்சம் சொல்ற கேட்க மாட்டேன். ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல, ஒத்துழைப்பு கொடுங்க ராஜேந்திரன்.
அண்ணே வந்து என்ன?
மரத்துல இருக்கலாம் இறங்குப்பா,
எடுத்து ஓடிடா ஓடிடா. அப்படியே ஓடு.
இறங்கி கீழே வந்து பாரு.
ஏய் திருப்பா.
சரியான வீரன்டா, சுத்த வீரனோட நீ தாண்டா வீரன். புடிச்சு எடுத்துக்கிட்டே போ.
மரத்துல இருக்கலாம் இறங்குப்பா தம்பி.
கயிறு என்ன இருடா, கயிறு
ஏய்
ஏறு ஏறு ஏறு
இருக்குல்ல,
வந்து இறங்குப்பா.
இறங்கு கீழே.
தள்ளி புடியா, கயிற்றை விட்டு புடியா அண்ணா. அப்படியே இழுத்துக்கிட்டே போயா. நல்ல வீரன்டா, உண்மையிலே தைரியமான ஆளியா.
தம்பி கிட்ட வராதடா.
சைடுல உள்ள இருக்கவங்கள வெளியில போக சொல்லுங்க.
கிட்ட வராதடா. இருடா.
தேவையில்லாம உள்ள வந்து நின்னுட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ஏய், என்ன அட அட கழுத்தை இழுப்பா.
ஏய், என்னப்பா அது? மாடு வைக்கிறதா இல்லையா?
அங்க சைடுல இருக்கவங்கள திறந்து விடுங்க.
டேய், டேய், ஜஸ்ட் மிஸ். நினைச்சு பச்சை துண்டு குளோஸ். பச்சை துண்டு ஓடா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா வச்சிருந்த ரெண்டு கேனும் குளோஸ். சண்டாளப்பா. டேய், அவனை காப்பாத்துக்கடா. தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த வீரன் அவன் தான்டா. ரெண்டு கேன் போச்சு, பச்சை துண்டு போச்சு.
எத்தனை தடவை சொல்றது?
அப்பா அடுத்த மாடு இருப்பா.
அண்ணே, மாட்டுக்கார டிவி வாங்கிட்டு போங்க.
கீழே இறங்கி சைடுல இருக்கலாம், உள்ள போ.
டிவி வாங்கிட்டு போங்க. LED TV.
வெளியில நிக்காதீங்க உள்ள. ஏய் பாய் பாய் பாய், ஒழுங்கா இருந்தா வெளியே.
தம்பி எந்த ஊர் பாருடா, எந்த ஊர் பாரு
மைக்கேல் சொல்ற மேல ஏறி உட்காந்து அதாவது ஜீன்ஸ் பேண்ட் பாய்.
தம்பி.